Happy Sabbath church. இன்னைக்கு வந்து நமக்கு வந்து ஸ்பிரிட் ஆஃப் ப்ராஃபஸிலேருந்து ஒரு சின்ன ஒரு போர்ஷனை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் அம்மையார் எழுதியிருக்கிறத என்ன என்ன இதை பற்றி சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து என்ன எந்த- எந்த மாதிரி இருக்கணும்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ Constant Guide கைடு கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்துட்டு ஆஹ், அது வந்து நம்ம ஊழிய வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்கலாம், நம்மளோட நார்மல் சராசரி வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை வந்துட்டு நமக்கு வந்து நிறைய ஆபத்துங்களும் நிறைய கஷ்டங்களும் நிறைய ஆஹ், மோசனைகளும் ஆகிற ஒரு வாழ்க்கையாக வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அது வந்து அதில் வந்து நம்மளுக்கு உள்ள அஹ், நம்ம பண்ண வேண்டிய டியூட்டிஸ் டியூட்டிஸ் கடமைகள் வந்துட்டு நமக்கு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதை நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ எப்போவுமே இதில் வந்து நமக்கு வந்து ஒன்று வந்துட்டு அஹ், சிறை அடைப்பு இல்லாட்டி இல்லாட்டி மரணம், அந்த அதை தான் நம்மளால் பார்க்க முடியும்னு அம்மையார் எழுதுறாங்க. ஆனால் கடவுளோட வார்த்தை வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. என்ன சொல்லுதுன்னா, ஜஸ்ட் மூவ் ஃபார்வர்டு. கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, you move forward. So நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வந்து நம்மளால் வந்து அந்த நம்ம முன் இருக்கிற இருளை நம்மளால் பார்க்க முடியல இருந்தாலும் நம்ம விசுவாசத்தில் நம்ம அந்த இருளுக்குள்ளார நம்ம வந்து நடக்க வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குன்னு அம்மையார் சொல்கிறாங்க. நம்ம வந்து அந்த நமக்கு ஒரு தடை இருக்குது, அந்த தடை இருக்கிற வரையும் நான் வந்துட்டு நான் அடுத்த அடி எடுக்க எடுத்து வைக்க மாட்டேன்னு நம்மளால நம்மள அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் வைக்க வைக்க தான் ப- நமக்கு முன்னாடி இருக்கிற தடைகள் அந்த இருள்லாம் வந்துட்டு ஆஹ், மாறி போகிறத நம்ம வந்து பார்க்க முடியும். அது ஃபுல்லாக மாறினதுக்கப்புறம் எனக்கு வழி ஃபுல்லாக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் என்னால் நான் வந்து நான் என்னோட ஜேர்னி இல்லாட்டி பயணத்தை நான் வந்து நான் ஆஹ், தொடங்குவேன்னு சொன்னோன்னா அது வந்து அப்படி வந்து நடக்காது, சரிங்களா? ஏன்னா ஒரு நம்ம கிட்ட இந்த ஒரு doubting spirit, that is doubt, சந்தேகம் உள்ள ஒரு அந்த ஒரு ஆவி நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டி கண்டிப்பாக நம்ம வந்துட்டு நம்ம முன்னாடி உள்ள அந்த எதிர்ப்புகள் அந்த தடைகள் வந்து மாறவே மாறாது, சரிங்களா? ஸோ நம்ம வந்துட்டு ஆஹ், நம்மளோட விசுவாசம் it looks beyond the difficulties. நம்மளோட விசுவாசம் எப்படின்னா நமக்கு தெரிகிற இந்த கஷ்டங்களை அதை தாண்டி பார்க்க வேண்டிய ஒரு விசுவாசமா இருக்க வேண்டியதுன்னு பார்க்கணும். நம்மளால பார்க்க முடியாத, it lays hold of the unseen. நம்மளால தெரியாதது பார்க்க முடியாத காரியத்தை வந்து அதை பிடித்து கொள்ளுகிறது, சரிங்களா? அண்ட் சம் அது எ- எப்படின்னா கடவுளுக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு தெரியும். He is the one who's omnipotent. Was pastor ஓம்னிபொட்டன்ட்னா நம்ம எப்படி சொல்லுவோம்? எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அண்ட் ஹீஸ் ஓம்னிசியன்ட், எல்லாத்தையும் அறிந்தவராக இருக்கிறார். ஸோ அவரே தான் நம்ம வந்து அவரை சார்ந்து தான் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு அடியை எடுக்க வேண்டியதுன்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ விஸ்வாசம் is that is faith is the clasping of the hand of Christ in every emergency. ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு ஆஹ், ஆஹ், எமர்ஜென்சி ஆபத்திலும் நெருக்கத்திலும் வந்துட்டு நம்ம வந்து கிறிஸ்துவின் கையை வந்து நம்ம வந்து அதை பிடித்து கொண்டு போகிறது தான் வந்து உண்மையான விசுவாசம்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? Jesus does not call on us to follow him and then forsake us. இயேசு கிறிஸ்து வந்து நம்ம என்ன சொல்றாரு, என்னை வந்து பின் செல் பின் செல்லி பின் சென்று வான்னு சொல்றாரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விடுறது இல்லை. நம்ம நாம நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, பின் செல்ல வேண்டியது இருக்குது. சரிங்களா? We have to surrender our lives to his service. நம்ம நம்மளோட வாழ்க்கை வந்து அவரோட சேவையில வந்துட்டு நம்ம வந்துட்டு சமர்ப்பிக்க வேண்டியது இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ அப்போது அப்படி நம்ம வந்து சமர்ப்பிச்சோம்னா, அப்படி வந்து விசுவாசத்தோட நம்ம வந்துட்டு பயணம் செஞ்சோம்னா, நம்மளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுள் அதுக்குள்ள ஒரு பதிலையும் இல்லாட்டி ஒரு வழியை க- கண்டிப்பாக எடுத்து வச்சிருப்பாருன்னு நம்ம வந்து பார்க்குறோம். Whatever may be our situation, அவர் வந்து நம்மளுக்கு ஒரு கான்ஸ்டன்ட் கைடாக இருப்பார். கண்டினியூஸாக விடா நி- நிறுத்தாம ஒரு ஒரு கைடு நமக்கு வந்து ஆலோசனை சொல்லியும் வழி காட்டுற ஒரு கடவுளாக இருப்பாருன்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரிங்களா? Contends that we have an experimental knowledge of Christ. கிறிஸ்துவை பற்றி நமக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு நாலேஜ்னா ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவங்க எதிர்பார்க்குறாரு. கிறிஸ்துவை பற்றி நமக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கணும். சரிங்களா? அண்ட் அப்போதுதான் நம்ம வந்துட்டு ஒரு விஸ்வா விசுவாசம் உள்ள ஒரு சாட்சியாக கடவுளுக்காக நம்ம இருக்க முடியும். சரிங்களா? அப்போதுதான் அவ- க- கிறிஸ்துக்காக நம்ம வந்து அவர் நமக்கு செஞ்ச உதவிகளுக்கும் நம்ம வந்து நம்மளோட words and actions, that is நம்மளோட வார்த்தைகள் வழியாகவும் நம்மளோட செயல்கள் வந்து ஒரு நல்ல சாட்சியாக இருக்க முடியும். சரிங்களா? When I when I uh, when I when I think of the work that Christ is doing for fallen man, அம்மையார் எழுதுறாங்க, கிறிஸ்து வந்துட்டு விழுந்து போன இந்த மனிதனுக்கு செய்யற வேலைகளை நான் வந்து அதை பத்தி நினைக்கும் போது எப்படி நம்ம இந்த தாழ்மையுள்ள இந்த தாழ்ந்த இந்த விழுந்து போன மனிதனுக்கு வந்துட்டு அந்த மனிதனை உயர்த்தி திருப்பியும் வந்துட்டு ஒரு ஆஹ், ஒரு ரைச்சஸ் லைஃபுக்கு கொண்டு வராருன்னு எப்படி பண்றாருன்னு அதை பத்தி அவங்க வந்து ஷீஸ் வண்டரிங், வண்டரிங்னா ஆச்சரியப்படுறாங்க அம்மையார். எப்படி ஒரு தான் தான் தாழ்ந்த ஒரு விழுந்து போன மனிதனை வந்து திருப்பியும் கடவுள் அவரோட அவரோட கைட் கைடிங் ஆ நீதிமான திருப்பி கொண்டு வரதை பார்த்து அவங்க வந்து ஆச்சரியப்படுறதை பத்தி அம்மையார் சொல்றாங்க. சரிங்களா? அவருக்கு என்ன அவருக்கு என்ன அஹ், தேவை? நம்மளை நம்மளோட கேரக்டர், நம்மளோட குண குணாதிசயங்கள், குணத்தை வந்துட்டு எல்லாம் மாத்திட்டு நம்மளை திருப்பி நம்ம வந்து அந்த பரலோக ராஜ்யத்துக்கு ஃபிட் ஆன ஒரு ஆ, தகுதி உள்ள ஒரு மனிதர்களாக மாற்றி கொண்டு வர்றது தான் அவரோட ஆசை ஆசையாக இருக்குது. அப்போதுதான் நம்மளை வந்துட்டு அவரோட பிரசனத்திலும் நமக்கு இருக்க முடியும். நம்ம அ- அங்கே உள்ள மற்ற மனிதர்களும் ஏஞ்சல்ஸ், தூதர்கள் கூட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணி அவங்களுக்கு கூட கம்பேனியன்ஸாக தோழர்களாக நம்மளால இருக்க முடியும்னு பார்க்கணும். ஸோ அம்மையார் வந்து எதிர்பார்க்குறாங்க. அவங்க வந்துட்டு திருப்பியும் அந்த புது new heaven and new earth, that is புது புதிய பூமியிலும் திருப்பியும் கடவுள்கிட்ட கூட இயேசு கிறிஸ்து சேர்ந்து நடக்கிறதுக்கு அவங்க ஆசைப்படுறாங்க. ஸோ கடவுள் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு கான்ஸ்டன்ட் கைடா இருக்கிறார், நம்மளை வந்து கைவிட மாட்டார். ஆனால் நம்ம சைட்ல இருந்து நம்ம வந்து அந்த விசுவாசத்தோட நம்ம வந்துட்டு அவர் மேல விசுவாசத்தோட நம்ம வந்து ஒவ்வொரு அடியும் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் எடுக்க வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்கிறது. ஆமீன்.